இதுக்கு எல்லாத்துக்குமே அமெரிக்காவினுடைய அனுமதி இல்லாம தோஹாவுக்குள்ள இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தி இருக்கவே முடியாது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளாத அறிவிலித்தனமான ஒரு ஆட்சியாளர்களை கத்தார் கொண்டிருக்கு அப்படிங்கிறது தான் இதுல கவலைக்குரிய விடயங்கள் ஒன்றாக இருக்கு. யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய படைகளுக்கும் இடையில பெரிய அளவுல ஒரு சண்டை ஒன்று இப்ப யமனுக்குள்ள நடந்து கொண்டு வருது. இது எதிர்பாராத ஒரு பிரச்சனை ஒன்றாகவும் இரு. மொசாடினுடைய தலைமையகத்தை குறிவைத்து பயங்கரமான தாக்குதல் செஞ்சிருக்காங்க. இந்த தாக்குதல்ல முப்பத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. கத்தாருக்கு வந்து ஈரான் பதினான்கு மிசைல் அடிச்சிருந்தாங்க. அந்த பதினான்கு மிசைல ஆறு மிசைல் எந்த இடத்தை குறிவைத்து தாக்குதல் நட இந்த யுத்தம் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுல ஒரு மேஜர் எஸ்கலேஷனாக மத்திய கிழக்குல ஏற்படும். இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். கடந்த ஜூன் மாதம் ஈரானுக்கும் அதே போன்று இஸ்ரேலுக்கும் பன்னெண்டு நாள் யுத்தம் நடைபெற்றிருந்துச்சு. இந்த யுத்தத்தினுடைய முக்கியமான குறிப்புகளை இப்ப ஈரான் வெளியிட்டு இருக்காங்க ஆய்வுகளின் அடிப்படையில். அதாவது இஸ்ரேலும் ஈரானினுடைய முக்கியமான தளபதிகளை குறிவைத்து இந்த தாக்குதலை ஆரம்பிச்சிருந்தாங்க. அதன் பிறகு வந்து ஈரான் இஸ்ரேலை தாக்குதல் நடாத்த ஆரம்பிச்சிருந்துச்சு. இந்த தாக்குதல்ல என்னென்ன சேதங்கள் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மேலதிக சில தகவல்களை ஈரான் வெளியிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலினுடைய பொருளாதாரத்தினுடைய மிக முக்கியமான சந்தையாக இருக்கிற ஹைஃபா எண்ணெய் துறைமுக நிலையத்தை குறிவச்சு ஈரான் ரெண்டு முறை தாக்குதல் நடாத்தி இருக்காங்களாம். உட்கட்டமைப்புகள் பாரிய அளவுல சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹுசைன் சலாமி உட்பட ஈரானினுடைய முக்கியமான தளபதிகள் கொல்லப்பட்டதுக்குரிய மிக முக்கியமான காரணமாக இருந்தது மொசாட். மொசாடினுடைய தலைமையகத்தை குறிவைத்து பயங்கரமான தாக்குதல் செஞ்சிருக்காங்க. இந்த தாக்குதல்ல முப்பத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லியிருக்காங்க. ஆக ஈரானினுடைய தளபதிகள் கொல்லப்பட்டதுக்கு ஈரான் சரியான தக்க பதிலடியை கடந்த பன்னெண்டு நாள் யுத்தத்தில் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறதும் ஈரானினுடைய இன்றைய ஆராய்ச்சியின் பிறகான இந்த தகவலின் அடிப்படையில் வெளிவந்திருக்கிற முக்கியமான விடயமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கத்தாருக்கு வந்து ஈரான் பதினான்கு மிசைல் அடிச்சிருந்தாங்க. அந்த பதினான்கு மிசைல்ல ஆறு மிசைல் எந்த இடத்தை குறிவைத்து தாக்குதல் நடாத்தினாங்களோ அந்த இடத்துல போய் அந்த மிசைல்கள் அடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் ஈரான் சொல்லியிருக்காங்க. அதாவது தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நடத்தாம எங்களுடைய ஏவுகணை திறன்களை சோதிப்பதற்குரிய ஒரு சோதனை தாக்குதலாகவே இந்த தாக்குதல் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம கத்தாருக்கு முன்னறிவிப்பு செய்யப்பட்டதன் பிறகு இந்த தாக்குதலை கத்தார் மீது, தோஹா மீது நாங்க நடத்தினோம் அப்படின்னு சொல்லியும் ஈரான் இதுல சொல்லியிருக்காங்க. அதுல ஆறு மிசைல்கள் குறிப்பிட்ட இடத்தை போய் தாக்குதல் நடாத்தி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சைபர் தாக்குதல்களை இஸ்ரேல் மேலே ஈரான் செஞ்சிருக்காங்க. பன்னெண்டு நாள் யுத்தத்துல வந்து சைனா, ரஷ்யா போன்ற நாடுகளினுடைய இராணுவ பலத்தை எடுத்து இந்த தாக்குதலை நடாத்தினாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இல்லை, முற்று முழுதாக ஈரான்ல தயாரிக்கப்பட்ட மிசைல்களையும் ஈரான்ல தயாரிக்கப்பட்ட ட்ரோன்களையும் ஈரானினுடைய இராணுவ உபகரணங்களை பயன்படுத்தி மட்டுமே இந்த தாக்குதலை இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத ஈரானினுடைய ஐஆர்ஜிசி இந்த தகவலை உத்தியோகபூர்வமாக வெளியிட்டு இருக்காங்க. இருந்த போதிலேயும் ரஷ்யா, சைனா ஆகிய நாடுகள் வந்து ஈரானுக்கு அரசியல் ஆதரவு மட்டும் வழங்கியிருந்தாங்க அப்படிங்கிறதையும் ஈரான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஓகே, ஈரான் வந்து அவங்களோட சைட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக் கொண்டு இருக்காங்க, இது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லிக் கொண்டிருக்காங்க. இருந்த போதிலும் இஸ்ரேலும் பலத்த தாக்குதல்களை ஈரான் மேல நடத்தி இருந்தாங்க. ஆனா இதுல குறிப்பிடப்பட வேண்டிய விடயம், அந்த பன்னெண்டு நாள் யுத்தம் முடிவடையும் போது யார் தாக்குதல் நடத்தினாங்க, யார் இந்த யுத்தத்தை முடிச்சு வச்சாங்க அப்படிங்கிறதுல தான் வெற்றி தோல்வி கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில கடைசியாக ஈரான் வந்து இஸ்ரேலினுடைய ராணுவ வீரர்கள் தங்கி இருக்கிற இடத்தை குறி வச்சு தாக்குதல் செஞ்சு அதை பெரிய அளவுல சேதம் அடைய வச்சதன் பிறகு அந்த யுத்தம் முடிவடைஞ்சிருந்துச்சு. அந்த அடிப்படையில கல்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் பலத்த தாக்குதல் நடாத்தி இருக்காங்க, இஸ்ரேல் பலத்த அடி வாங்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இது ஒரு புறமாக இருக்க இப்ப யமனுக்குள்ள ஒரு புதிய பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா யமனினுடைய ஒரு முப்பது வீதமான பகுதிகளை ஆஹ் ஹவுத்திகள் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மீதமாக இருக்கிற ப பகுதிகளை யார் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சவுதி அரேபியாவினுடைய ஆதரவு பெற்ற பழங்குடியினர், அது மட்டும் இல்லாம யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய ஆதரவு பெற்ற படைகள், இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துதான் மீதமான பகுதிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது யமனை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக ஹவுத்திகள் தான் யமனை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேர் நினைச்சு கொண்டிருக்கீங்க. அப்படி இல்லை, யமனை வந்து இப்ப ரெண்டா டிவைட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல ஒரு பகுதி ஹவுத்திகளும் ஒரு பகுதி பெரும்பாலான பகுதி வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் மற்றும் சவுதி அரேபியாவினுடைய படைகளும் தான் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனை ஒன்று யமனுக்குள்ள போய் கொண்டிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா கிங்டம் ஆஃப் சவுதி அரேபியா ஆதரவு வந்து ஒரு பழங்குடியினர், அதாவது யமனினுடைய பழங்குடியினரை குறி வச்சு அவங்களுடைய ஆதரவு இருக்கு. இவங்களுக்கும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய படைகளுக்கும் இடையில பெரிய அளவுல ஒரு சண்டை ஒன்று இப்ப யமனுக்குள்ள நடந்து கொண்டு வருது. இது எதிர்பாராத ஒரு பிரச்சனை ஒன்றாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி சர்வதேச ஊடகவியலாளர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா சவுதி அரேபியாவினுடைய ஆதரவு பெற்ற பழங்குடியினர் கைப்பற்றி வச்சிருந்த ஹத்ரமவுட் அப்படிங்கிற பிரதேசத்தை யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய படை பிரிவுகள் கைப்பற்றி இருக்காங்க. இதுக்கு வந்து ஹத்ரமவுட்டினுடைய கவர்னர் முக்கியமான அறிவித்தல் ஒன்றை செஞ்சிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா சவுதி யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் ஆகிய ரெண்டு படைகளுமே வந்து ஒன்றாகத்தான் சேர்ந்து யமனுக்குள்ள வேலை செஞ்சு கொண்டிருந்தாங்க. இந்த தாக்குதல் அப்படிங்கிற வந்து இந்த படைகளுக்குள்ளேயே குழப்பம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத இது தெளிவாக சுட்டி காட்டுது. அது மட்டும் இல்லாம ஹத்ரமவுட்ல இருக்கிற யமனினுடைய வளங்களை சுரண்டு முயற்சிகள்ல ஒன்றாகவும் இது கருத்தில் கொள்ளப்படுகிறது. யமனினுடைய ஹவுத்திகள் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிற பிரதேசங்கள் தவிர்ந்த ஏனைய பிரதேசங்கள்ல இருக்கிற யமனினுடைய வளங்களை தொடர்ச்சியாக சில நாடுகள் கைப்பற்றி கொண்டிருக்காங்க. அந்த நாடுகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கார். அந்த அடிப்படையிலே United States of America, Israel, United Arab Emirates, அதே போன்று Kingdom of Saudi Arabia, British, இந்த நாடுகள் எல்லாமே யமனினுடைய வளங்களை சுரண்டுவதற்குரிய நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில தான் இந்த தாக்குதல் நடந்திருக்கலாம் அப்படி என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. அதாவது யமனினுடைய வளங்களை யார் அதிகமாக கைப்பற்றாங்க அப்படிங்கிற அடிப்படையிலேயும் இந்த தாக்குதல் அவர்களுக்குள்ளேயே வெடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் யமனினுடைய ஹத்ரமவுட்டினுடைய கவர்னர் சொல்லியிருக்கார். ஆனா இது சம்பந்தமாக ஹவுத்திகளுக்கும் இந்த தாக்குதலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. இது ஒரு புறமாக இருக்கக்குள்ள யூனிஃபீல் யுனைடெட் நேஷனினுடைய ஃபீல்டு கமாண்டர் வந்து சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, லெபனானின் நிலைமை மிகவும் பலவீனமாக உள்ளது. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு சிறிய பிழையும் நாளைக்கு பெரிய அளவுல ஒரு யுத்தத்தை ஏற்படுத்தும் நிலைமையில் இருக்கு. அதாவது ஒரு நூல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அறுந்து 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 இப்ப கடைசி கட்டத்தில் இருக்கு. இப்ப இதை இழுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த யுத்தம் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுல ஒரு மேஜர் எஸ்கலேஷனாக மத்திய கிழக்குல ஏற்படும் அப்படிங்கிறத ஐக்கிய நாடுகள் சபை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. லெபனானினுடைய விடயங்கள் இவ்வாறு இருக்க அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் வந்து கத்தாரினுடைய தோஹா மேல எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம வான்வழி தாக்குதல் நடாத்தி இருந்தாங்க. இந்த வான்வழி தாக்குதலின் பின்னர் வந்து கத்தார், இஸ்ரேல் ஆகிய இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலே விரிசல் ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சர்வதேச உறவுகள்லையுமே வந்து துண்டிக்கப்படுற நிலைமைக்கு அது போயிருந்துச்சு. பின்னர் ஓ ஐ சி நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் எல்லாம், கூட்டமைப்பு நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கலைஞ்சிருந்தாங்க. அதுல எந்த விதமான ஒரு நடவடிக்கைகளும் எடுக்கப்படல அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு வந்து கத்தார் அமெரிக்காவுக்கு நிறைய பணம் கொடுத்திருந்தாங்க. மீண்டும் அமெரிக்காவினுடைய இன்டெலிஜென்ஸை கத்தாருக்குள்ள வலுப்படுத்தும் முகமாக நிறைய வேலை திட்டங்களை கத்தார் செஞ்சிருந்தாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே அமெரிக்காவினுடைய அனுமதி இல்லாம தோஹாவுக்குள்ள இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தி இருக்கவே முடியாது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளாத அறிவிலித்தனமான ஒரு ஆட்சியாளர்களை கத்தார் கொண்டிருக்கு அப்படிங்கிறது தான் இதுல கவலைக்குரிய விடயங்கள் ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் கத்தார் வரலாற்று பிழையை விட்டு கொண்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தை குழுவின் தலைவரான விட்காஃப் அமெரிக்காவுக்கு கத்தார் சார்பாகவும் அதே போன்று இஸ்ரேல் சார்பாக முக்கிய பிரதிநிதிகளை அழைச்சி இஸ்ரேல் கத்தார் மேல நடத்தின தாக்குதலின் பின்னர் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை வலுவடைய வைக்கிறதுக்காக ரெண்டு நாடுகளினுடைய முக்கியஸ்தர்களை அமெரிக்காவுக்கு அழைச்சிருக்கார். அந்த அடிப்படையில் இஸ்ரேல் சார்பாக மொசாடினுடைய தலைவர் அமெரிக்காவுக்கு போகிறார். அதே போன்று கத்தார் சார்பாக உயர்மட்ட அரசியல் பிரதிநிதிகளும் அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க. இவங்களை விட்காஃப் வரவேற்றிருக்கலாம். ஓகே, கத்தார், இஸ்ரேல், அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தைகள் இவ்வாறு இருக்கக்குள்ள அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, நெத்தன்யாகு நெத்தன்யாகுக்கு வந்து வாயை வச்சுக்கு சும்மா இருக்கலா அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் இன்னைக்கு சைனாவுக்கிட்ட வாயை கொடுத்து வம்பிழுத்து அடி வாங்கியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து சைனா சைனாவினுடைய டெக்னாலஜி எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட உலகத்திலே அமெரிக்காவை விட பயங்கரமாக சைனாவினுடைய டெக்னாலஜி வளர்ச்சி அடைஞ்சு கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்ப சைனாவுக்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஆப், அதாவது செயலி, உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படுற செயலி என்ன அப்படின்னு சொன்னா டிக்டாக். இந்த டிக்டாக்கை சைனா தான் இயக்கி கொண்டு வராங்க. இந்த டிக்டாக்கினுடைய அல்கோரிதமை சைனா தான் மேன்மைப்படுத்தி கொண்டு வராங்க. சைனாவினுடைய சொந்த நிறுவனமாக இந்த டிக்டாக் இருக்கு. இந்த டிக்டாக் ஊடாக யுனைடெட் ஸ்டேட்ஸினுடைய இளம் வயதினர், அது மட்டும் இல்லாம ஐரோப்பிய நாடுகளினுடைய இளம் வயதினர் மத்தியில உலகம் முழுவதுமே வந்து இஸ்ரேல் பற்றின பிழையான பிம்பங்களை சைனா வெளிப்படுத்தி கொண்டே இருக்கு. இஸ்ரேல் ஒரு ஜெனசைட் அப்படிங்கிற செய்யக்கூடிய ஒரு அரக்கர்கள் வாழும் நாடு அப்படிங்கிறத சமூக ஊடகங்கள் ரீதியாக சைனா மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை இஸ்ரேலுக்கு எதிராக செஞ்சு கொண்டு வந்தாங்கிறது உண்மையான விஷயம். அதை இன்னைக்கு நெத்தன்யாகும் சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, சைனா எங்களுக்கு எதிராக சமூக ஊடக யுத்தத்தை தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு வராங்க. இதன் காரணத்தால தான் ஐரோப்பிய மக்களும் அமெரிக்க மக்களும் இஸ்ரேலுக்கு எதிராக திசை திரும்பினாங்க அப்படிங்கிறதையும் நெத்தன்யாகு சொல்லியிருக்காரு. இதுக்கு சைனா ஒரு பதிலடி ஒன்று வழங்கியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஆதாரமற்ற எந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் இரு நாடுகளுக்கு இடையில இருக்கிற ராஜதந்திர உறவுகளை உடனடியாக முறிக்கும் அப்படின்னு சொல்லி சைனா சொல்லியிருக்காங்க. எப்படி அதை கணக்கு எடுக்காம சைனா வந்து சொல்லியிருக்காங்க, எவிடன்ஸ் இருந்தா நீ முன் வச்சு போட்டு அதுக்கேற்ற மாதிரி நீ பேசலாம், ஆனா சும்மா வந்து நீ இந்த மத்தாக்கள்கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் சைனா கிட்ட பேச முடியாது அப்படிங்கிறதையும் சைனா சொல்லியிருக்காங்க. சைனா கிட்ட சும்மா நோமலா எல்லாம் இஸ்ரேல் போக போகாது, போக மாட்டாது. என்னன்னா சைனாவினுடைய ஆயுத பலம் என்ன, சைனாவினுடைய பொருளாதார பலம் என்ன, சைனா எந்த அளவுக்கு இப்ப இந்த உலகத்தை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து எக்கனாமிஸ்ட் வைஸா வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும். அந்த அடிப்படையில் சைனா கிட்ட பெருசா வந்து இஸ்ரேல் வம்பிழுக்க மாட்டாங்க. அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, காசாவினுடைய நிர்வாக திறன்களை யாரு செய்யறது? இந்த யுத்த நிறுத்தம் வந்து முதற்கட்டம் வந்து இப்படியே போய்கொண்டிருக்கிறா, இதுக்கு அடுத்த கட்டம் என்ன, முடிவே இல்லையா? மஞ்சள் கோடுகளுக்குள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ச்சியாகவே இருந்து கொண்டிருக்காங்க. இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தம் இன்னும் அமுல்படுத்தப்படலையே அப்படிங்கிற பேச்சுவார்த்தைகள் பேச்சுக்கள் தொடர்ச்சியாக அடிபட்டு கொண்டு வர இந்த நேரங்கள்ல இன்னைக்கு கத்தார் மற்றும் எகிப்து ஆகிய இந்த ரெண்டு நாடுகளும் ஒன்று கூடி தோஹா மன்றத்தில் முக்கியமான கருத்தொன்று வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, உடனடியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் இப்ப காசாவினுடைய மஞ்சள் கோடு பிரதேசங்கள் இருந்து கொண்டிருக்காங்க, அவங்க உடனடியாக வெளியிறங்கணும். வெளியிறங்கினால் மட்டும்தான் இந்த யுத்தம் முழுமையாக நிறைவடையும். இப்பையும் யுத்தம் போய்கொண்டிருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்கொண்டிருக்காங்க கத்தார் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகள். அது மட்டும் இல்லாம இது சம்பந்தமா ஹமாஸும் முக்கியமான கருத்து ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் வெளியிறங்கினால் மட்டும்தான் எங்களினுடைய ஆயுதங்களை நிர்வாகத்திடம் ஒப்படைப்போம், அதுவரைக்கும் எங்களுடைய ஆயுதங்களை நாங்கள் தொடர்ச்சியாக வச்சு கொண்டிருப்போம் அப்படின்னு சொல்லியும் ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னும் யுத்தம் முடிவடையல. இஸ்ரேல் எப்ப எங்களுடைய பிரதேசங்களை இருந்து மொத்தமாக வெளியிறங்குறாங்களோ அப்பதான் நாங்க எங்களுடைய ஆயுதங்களை நிர்வாகத்துக்கிட்ட கொடுக்கறதுக்கு நாங்க தயாரா இருப்போம் அப்படின்னு சொல்லியும் ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா வந்து ஹமாஸினுடைய மூத்த அதிகாரியான பாசும் நயீம் சில கருத்துக்களை முன் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, பாலஸ்தீனம் தனி தேசமாக உருவாக்கப்படணும், இதுதான் எங்களுடைய இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய இறுதி முடிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு படைகளோ அல்லது இஸ்ரேலோ எங்களுக்கு எங்கள்கிட்ட செல்லி எங்களுடைய ஆயுதங்களை கீழே வைங்கோ, இல்லாட்டி காசா விட்டு வெளியே போங்க, ஹமாஸை கலைங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், பேச்சுவார்த்தை ஊடாக மட்டும்தான் இஸ்ரேல் அவர்களுடைய பணைய கைதிகளை மீட்டெடுத்தாங்க அப்படிங்கிறதையும் இஸ்ரேல் நன்கு தெளிவாக தெரிந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். ஓகே, அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலினுடைய ஆர்மி ரேடியோ ஒரு தகவல் ஒன்றை முன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அக்டோபர் ஏழுக்கு பிறகு மட்டும் வந்து கிட்டத்தட்ட இஸ்ரேலினுடைய ராணுவ வீரர்கள், காசாவுக்குள்ள சென்ற ராணுவ வீரர்கள் எண்பத்தி ஐயாயிரம் பேர், கொஞ்சம் பேர்ல எண்பத்தி ஐயாயிரம் பேர் புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க, பைத்தியமாக இருக்காங்க அப்படிங்கிறத தான் இஸ்ரேலினுடைய ஆர்மி ரேடியோவை சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இது வெளியான தகவல். சோ காசாவுல எந்த அளவுக்கு மக்கள் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அதை விட அதிகமான அளவுக்கு உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இஸ்ரேலும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த தகவல்கள் எல்லாமே வந்து நமக்கு தொடர்ச்சியாக நிரூபிச்சு கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இது ஒரு புறமாக இருக்கக்கூட சிரியாவுல முக்கியமான கணக்கெடுப்பு ஒன்று நடைபெற்றிருக்கு. அதாவது சிரியா மக்களினுடைய மனநிலை இந்த ஆட்சி சம்பந்தமா எப்படி இருக்கு அப்படிங்கிற சம்பந்தமா எஃப்பி நிறுவனம் வந்து அரப் பரோமீட்டர் மூலமாக ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பது குடும்பங்களுக்கிட்ட நேர்காணல், நேரடி நேர்காணல் மூலமாக என்னென்ன மாற்றங்கள் சிரியாவுக்குள்ள நடந்திருக்கு, இப்ப சிரியாவினுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படிங்கிற சம்பந்தமா சில கருத்து கணிப்புகளை மேற்கொண்டிருக்காங்க. அதுல முதலாவது வந்து என்ன அப்படின்னு சொன்னா, சிரியா இஸ்ரேலோட ஒன்றித்து பயணிக்கிறது அப்படிங்கறத வந்து நீங்க விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டது கிட்டத்தட்ட பதினான்கு வீதமானவர்கள் மட்டுமே இஸ்ரேலோட சிரியாவினுடைய சமாதான உடன்படிக்கையை ஏற்றுக்கொண்டிருக்காங்க, ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஈரானினுடைய என்ட்ரி வந்து சிரியாவுக்குள்ள கட்டாயம் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு ஐந்து வீத மக்கள் மட்டுமே ஈரான் சிரியாவுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எதிர்பாராத விஷயம் அப்படின்னு சொல்லலாம், சிரியா மக்களுக்கிட்ட அமெரிக்கா உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க இருந்து அறுபத்தி ஆறு வீதமான மக்கள் அமெரிக்கா எங்களுக்கு உதவியாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் வந்து எந்த அளவுக்கான நலத்திட்டங்களை சிரியாவுக்குள்ள கொண்டு வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்க இருந்து அறுபத்தி ஒரு வீதமான மக்கள் டொனால்ட் ட்ரம்புக்கு ஆதரவு அளிச்சிருக்காங்க. இதுக்குரிய முக்கியமான காரணமாக சிரியா மீது பல பொருளாதார தடைகள் நீக்கப்பட்டிருக்கு, இது வரவேற்கப்பட வேண்டிய விடயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப சிரியாவுல வந்து இருக்கிற அகமட் அல் ஷராவினுடைய ஆட்சி எந்த அளவுக்கு உங்களுக்கு பயன் தருகிறது அப்படின்னு சொல்லி கேட்க இருந்து பெரும்பாலான சன்னி முஸ்லிம்ஸ் வந்து அகமட் அல்ஷாராவினுடைய ஆட்சிக்கு ஆதரவான கருத்துக்களை முன்வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் அகமட் அல்ஷாராவினுடைய கவர்மெண்ட்டும் அமெரிக்காவுக்குமான வரவேற்பு தொடர்ந்து சிரியாவுக்குள்ள அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதும் இந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் நமக்கு தெளிவாகிற விடயங்கள் ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லலாமாக. இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கேட்ட கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள்.